ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தட்டைப்பயிர் குழம்பு. இது ரொம்ப சத்தானது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக சீரகம், சோம்பு ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் போட்டுருங்க. அடுத்து கடுகு, உளுந்து கொஞ்சம் கொஞ்சம் சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை போடுவோம். வெங்காயம், இது வந்து நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். ஒரு பச்சை மிளகா, கட் பண்ணி வச்ச தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த தட்டைப்பயிரை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துடலாம். ஒரு 4 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு வேணால் ஒரு விசில் போட்டு எடுத்து பண்ணலாம். இல்லை அடுப்புலேயே வச்சு வேக வச்சுக்கிருவேன் அப்படின்னாலும் நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு 4 மணி நேரம் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுருங்க. போதும் இந்த அளவுக்கு. இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம கிண்டி விட்டுறலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா சேர்த்து கிண்டலாம். எப்போவுமே தட்டைப்பயிரை வந்து ஒரு தண்ணி 2 தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வைங்க. ஊற வச்ச தண்ணியை இதில் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். ஊற வச்ச தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிட்டு அந்த தட்டைப்பயிரை மட்டும் எடுத்திங்கன்னா அது சத்து போயிடும். அதனால் அந்த தண்ணியை கழுவிட்டு 2 தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துருங்க. அடுத்து கொஞ்சமாக புளித்தண்ணி, அவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம தேங்காய் தான் போடணும். அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு. இவ்வளோ தான், சிம்பிள் அண்ட் டேஸ்டி ரெடி ஆயிடுச்சு தட்டைப்பயிறு குழம்பு. அவ்வளோதான். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.